என் பேர் பெருமாள். சந்தனக்காரங்காடு கோயில் பூசாரி வகைரா. சேலம் மாவட்டம் பெரியபுத்தூர் அக்ரஹாரம் சந்தனக்காரங்காட்டில் கஞ்சமலை அடிவாரம் பெருமாள் கோயில் உச்சியில் இருக்குது. கஞ்சமலை உச்சியில் பெருமாள் இருக்கிறாரு. கீழே வந்து பாதம். 300 ஆண்டு பழமை வாய்ந்த பெருமாள் கோயில். இது ஐதீகமாக அந்த காலத்திலிருந்து நெல் குத்தி ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் இதுக்கு ஈடுபட மாட்டாங்க. ஆண்கள் மட்டும் நெல் குத்தி புது பானை எடுத்துகிட்டு வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு அபிஷேகம், 9 அபிஷேகம் பண்ணி சனிக்கிழமை புரட்டாசி மாதத்துலேருந்து 5 கிழமை, 5 சனிக்கிழமை அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் பண்ணிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை காலையில் மெரமனை கருடால் வாகனம், அது மேலே பெருமாள் மெரமனை போவார். சனிக்கிழமை ரைட்டே போயிடும். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்து சாமி ஊர்வலம் போயிட்டு வந்து இறங்கிரும். இது ஐதீகம். கோயில் சிறப்புன்னு கேட்டால் அதான் அந்த 300 ஆண்டாக பழமை வாய்ந்த கோயில். அதிலிருந்து நம்ம வேண்டுதலை வச்சாங்களா வந்து கும்பிட்டு போவாங்க. சேலம் மாவட்ட சனங்க சுற்றுப்பட்டி வட்டாரம்லாம் வேண்டுதலை வச்சு கும்பிட்டு போனால் எல்லாம் நிறைவேறும். பவுனு, கன்றுக்குட்டி, பணம் எல்லாம் கொண்டு வந்து சாமிக்கு வேண்டுதலை செலுத்துவாங்க. குழந்தைங்கள்லாம் வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க, வேண்டுதல் நிறைவேறும்.
அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு கரிய பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மக்கள் அனைவரும் புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள். மிகவும் பழமை வாய்ந்த கோயில். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.